வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி பார்த்திங்கன்னா Maruti Suzuki Omni-E 8 seater வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்திருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. கம்பெனி ஒரிஜினாலிட்டியோடு இருக்குங்க. A to Z எல்லாமே ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஓனர் பார்த்திங்கன்னா 2 ஓனருங்க. மாடல் 2014 மாடலுங்க. கலர் சில்வர் கலருங்க. ஃபியூயல் டைப் பார்த்திங்கன்னா பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க. வித் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குங்க. 3 சிலிண்டர் கெப்பாசிட்டிங்க. வண்டி ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு இருக்குங்க. தெளிவான ஃபிட்டிங்ஸ் தாங்க ஃபிட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டீரியரில் எந்தளவுக்கு தெளிவாக இருக்கோ அதே மாதிரி இன்டீரியரும் கம்பெனி ஒரிஜினாலிட்டியோட மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் மேட் பார்த்திங்கன்னா ஃபுல் மேட் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அது போக சீட் கவர் எல்லாமே பார்த்திங்கன்னா கம்பெனி ஓஇ சீட்டுங்க. டேங்க் பார்த்திங்கன்னா 70 litre 3 cylinder capacity Econ tank டொமஸ்டோகால் லவோட்டா கிட்டுங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே சாலிடான ஃபிட்டிங்ஸுங்க. ஸ்பீக்கர் பார்த்திங்கன்னா செட்டு பயோனியர் செட்டுங்க. ஸ்பீக்கர் 4 ஸ்பீக்கருமே பயோனியருங்க. CD aux memory card USB எல்லாமே அக்சஸ் பண்ணிக்கலாங்க. 2 டீட்டர் 2 ஸ்பீக்கர் வந்துடுதுங்க. 4 ஸ்பீக்கர் வந்துடுதுங்க. பேக்கில் 2 ஓவல் டைப், ஃப்ரண்ட்டில் 2 வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் டைப் ஸ்பீக்கருங்க. சவுண்டு பேஸ் எல்லாமே நல்லா இருக்குங்க. கேரியர் பார்த்திங்கன்னா சில்வர் கலர் கார் கலர் தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க. வீல் கப் பார்த்திங்கன்னா சில்வர் கலர் வீல் கப்புங்க. Company Suzuki OE wheel cup தாங்க ஃபிட் பண்ணியிருக்காங்க. டயர் ஃப்ரண்ட் ரெண்டு பார்த்திங்கன்னா MRF 85% கண்டிஷனில் தெளிவாக இருக்குங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா Erode-Anthiyur நியர் பூனாச்சில் இருக்குங்க. வண்டி பற்றின full detail plus contact number டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. ப்ரைஸ் டீட்டெயில் மற்ற டவுட் எதுனாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. நீங்கள் இந்த வண்டி நேரில் வந்து ஒன்ஸ் செக் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் இந்த வண்டி எந்தளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியுங்க. மேலும் இது போல் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத பட்ஜெட்டில் ஒரு தெளிவான வண்டி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண வண்டி பார்த்துட்ருக்கீங்க, அதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நீங்கள் தேடிட்டு இருக்க அதே மாதிரி ரீப்ளேஸ்மெண்ட்டில் தெளிவான வண்டியை அரேஞ்ச் பண்ணி தரேங்க. நன்றி.